Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் யோசிச்சுட்டு இருக்காங்க, காவேரி வந்து எந்த அளவுக்கு என்கிட்ட அவ்வளோ கோவமாக வந்து பேசிட்டு போயிருக்கா, கண்டிப்பாக விஜய்கிட்டையும் போயிட்டு சண்டை போட்டிருப்பாங்க. அவர் எவ்வளோ ஆனஸ்ட்டாக வந்து என்கிட்ட வந்து விஷயத்தை எல்லாமே சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம நடந்த விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு உடனே நம்ம விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய்க்கு கால் பண்ணதும் நிவின் விஜய்க்கு கால் பண்ணுறதை பார்த்து விஜய் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே என்ன விஷயமா இருக்கும், ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்குமான்னு சொல்லிட்டு விஜய் ஃபோன் அட்டன் பண்ணி என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே நம்ம நிவின் வந்து இவ்வளோ கூலாக பேசுகிறாங்க அப்படின்னா காவேரி இந்த விஷயத்தெல்லாம் போய் சொல்லியிருக்க மாட்டாளா, இல்லை நம்மக்கிட்ட இவர் போட்டு வாங்குறாருன்னு சொல்லிட்டு நிவின் வந்து இல்லை காவேரி உங்ககிட்ட ஏதாவது கேட்டாலா, ஏதாவது பிரச்சனை பண்ணாலான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து காவேரி என்ன பிரச்சனை செய்ய போகிறா, காவேரி எனக்கும் சண்டை எப்பவுமே வந்தது கிடையாது, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, உங்களை தனியாக நான் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து எதுக்காக நான் தெரிஞ்சுக்கலாமா, ஏதாவது இஷ்யூவான்றாங்க. இல்லை உங்களை நான் தனியாக மீட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னதும் சரி நம்ம எங்கே மீட் பண்ணலாம், காஃபி ஷாப்பில் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிவினே சொல்கிறாங்க. உடனே விஜய் ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நிவினை மீட் பண்ணுறதுக்காக விஜய் கிளம்பியே போகிறாங்க. ஆனால் விஜய் யோசிச்சுட்டே இருக்காங்க, நிவின் ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பானான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க விஜய். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.